Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பதில் பெறுகிற விதத்திலே எப்படி ஜெபிப்பது, அதாவது நிச்சயமாய் பதிலை பெறுகிற விதத்திலே எப்படி ஜெபிப்பது என்பது குறித்து போதித்து வருகிறேன். Steps to answer prayer. நூற்றுக்கு நூறு சதவீதம் ஜெபிக்கும் போதெல்லாம் பதிலை பெற்றுக்கொள்கிற விதத்தில் எப்படி ஜெபிப்பது என்பது குறித்து போதித்து வருகிறோம். இதில் அப்படி ஜெபிப்பதற்கு வழி என்ன, அதற்கு வழிமுறைகள் இருக்கிறதா, அதை குறித்து தான் போதித்து வருகிறேன். பல வழிமுறைகளை சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கு தொடர்கிறேன். ஏழாவது காரியத்தான் போன வாரம் பேசினேன், தொடர்ந்து பேசுகிறேன். ஏழாவது, தேவனுடைய அந்த வாக்குத்தத்தம், எந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பத்தை ஏறெடுத்தீர்களோ, எந்த வாக்குத்தத்தத்தை அடிப்படையாக வைத்து கேட்டீர்களோ, அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டதாக உங்களை நீங்கள் காண வேண்டும். பெற்றுக்கொண்ட அந்த காட்சியை நீங்கள் காண வேண்டும். சுகமில்லாமல் இருக்கிறவர்கள் சுகம் பெற்று எழுந்து நடப்பதாக, நன்றாய் இருப்பதாக உங்கள் காட்சியை உங்களுக்கு முன்னால வைக்க வேண்டும். Meditate and see yourself in possession of the promises upon which you based your prayers. எந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் ஜெபித்தீர்களோ அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டவர்களாக ஒரு காட்சியை உங்களுடைய மனதிலே நீங்கள் வைக்க வேண்டும். மனதிலே ஒரு காட்சியை வைக்க வேண்டும். உங்களை குறித்து என்னத்தை கேட்டீங்க, எதை விரும்புகிறீர்கள், எதற்காக ஜெபித்தீர்கள், அதை பெற்றுக்கொண்டவர்களாக உங்களை தினந்தோறும் கொஞ்சம் நேரம் எடுத்து அதை காண வேண்டும். நாள் முழுக்க அந்த காட்சியை ஒரு படம் போல உங்களுடைய மனதிலே நீங்கள் வைக்க வேண்டும். இது குறித்து பல காரியங்களை சொன்னேன், இன்னும் சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் இது ரொம்ப முக்கியமான ஒரு வேத வசனத்தின் பிரின்சிபல். நீதிமொழி நான்காம் அதிகாரத்தில் திருப்போம், இருபதாம் வசனம். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக என்ன, அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். எப்படி இந்த வாக்குத்தத்தங்கள், அதில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் நம்முடைய கண்களை விட்டு பிரியாமல் இருப்பது. பைபிள் அப்படியே முன்னால வச்சுக்கிட்டே இருக்கிறது அல்ல, அதல்ல. கண்களை விட்டு கண்களை விட்டு பிரியாது இருப்பதாகனா வாக்கு தத்தத்தில் என்ன சொல்லி இருக்குது, தேவனுடைய வார்த்தை என்ன வாக்கு பண்ணுகிறது, அந்த வாக்கு தத்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதாக நீங்கள் கண்டு அந்த காட்சியை உங்கள் கண்களிலிருந்து விட்டு விடவே கூடாது. வேற காட்சியை கொண்டு வந்துடக்கூடாது. வெற்றியின் காட்சியே இருக்க வேண்டும், தோல்வியின் காட்சியை கொண்டு வந்துடக்கூடாது. சுகவீனமா இருக்கிறவர்கள் சுகவீனத்தின் காட்சியை, பலவீனத்தின் காட்சியை முன்னால வச்சிடக்கூடாது. சுகத்தின் காட்சியை, ஆரோக்கியத்தின் காட்சியை முன்னால வைக்க வேண்டும்.
இல்லாமையில் இருக்கிறவர்கள், வறுமையில் இருக்கிறவர்கள், இல்லாமை, வறுமை, தரித்திரம் போன்ற காட்சிகளை முன்னால வைக்கக்கூடாது. எதை வைக்க வேண்டும்? செழிப்பாக வேண்டும் என்றால் தேவனுடைய வசனம் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறது செழிப்பது குறித்து. அந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுகிறதாக நீங்கள் கண்டு அந்த காட்சியை முன்னால வைக்க வேண்டும். ஆகவேதான் சொல்லியிருக்கு, உங்கள் கண்களை விட்டு பிரியாது இருப்பதாக. எல்லாரும் சத்தமா சொல்லுவோம், உங்கள் கண்களை விட்டு பிரியாது இருப்பதாக. அப்ப கண்ணுக்கு முன்னால் அந்த காட்சி பிரியவே கூடாது. அது எப்போதுமே உங்க கண்ணுக்கு முன்னால் இருக்க வேண்டும். பாருங்க, ஜெபத்துல நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆமேன் போட்ட பிறகு போய் எல்லாம் நான்சென்ஸா பேசுறது. ஆமேன் போட்டுட்டு என்னமோ தெரியலங்க, அவர் தான் ஜெபம் பண்ணாரு, நான் ஜெபம் பண்ணியிருக்கேன் பார்க்கலாம், அவர் தான் ஜெபம் பண்ணாரு, என்ன ஆச்சு, எனக்கு என்ன ஆக போதோ தெரியல, பார்க்கலாம், ஏதோ கடவுள் செய்கிறார் நம்புறேன், எப்படி செய்தாலும் பரவாயில்ல, செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, என்ன நடந்து, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறது பாருங்க. அந்த காட்சி நம்ம கண்களுக்கு முன்பாக இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய விருப்பங்கள் எல்லாம் அந்த காட்சியோடு ஒத்து போக வேண்டும். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆகவேதான் தேவன் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார் பாருங்க, அவன் எரிகோ பட்டணத்தை போய் கைப்பற்றுவதற்கு முன்பதாக அங்கே வெளியே நிற்கும் போதே அவனை பார்த்து சொல்லிட்டாரு, நான் காண்பித்தேன் ஆறாம் அதிகாரத்திலே, இந்த எரிகோவையும் அந்த ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லிட்டார். ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன். அதை எப்படி சொல்றார்? இதோ அப்படின்னா பிஹோல்ட், ஆங்கிலத்தில் வருகிறது ஒரு வேர்ஷன்ல, ஒரு மொழிபெயர்ப்பில் இப்படி சொல்லுவார், பார், இதோ, இதோன்னா பார்னு அர்த்தம். யோசுவாவே பார், பார்னா இது ஒரு காட்சியாய் பார், இந்த எரிகோ பட்டணம் உன்னுடையது என்று பார், இந்த யுத்த வீரர்கள் உனக்கு மேல அதிகாரிகளா இருக்கிறத பார்க்காத, உன்னை வந்து தோற்கடிக்கிறத பார்க்காத, நீ அவர்களை தோற்கடித்து உன்னுடைய பாதபடியிலே கொண்டு வருவதை பார். எரிகோ பட்டணத்தையும் யுத்த வீரர்களையும் அதன் ராஜா கூட உனக்கு அடிமையாவதை நீ பார், பார் என்று சொல்லுகிறார். பார்த்த பிறகுதான் எதை பார்த்தீர்களோ அதை அடைய முடியும். முதல்ல பார்த்திடணும். இஸ்ரவேல் மக்களுடைய பிரச்சனையாக அதுதான் பாருங்க. முன்னோருக்கு அப்படிதான் என்ன பண்ணிட்டாங்க, பாருன்னு சொன்னா வேற என்னத்தையும் பார்த்துட்டு வந்தாங்க. அவங்க பெரிய ராட்சதர்களா இருக்கிறார்கள், நாங்கள் வெட்டுக்கிளியில போல் இருக்கிறோம், அவர்களுடைய பார்வையிலும் நாங்கள் வெட்டுக்கிளியில போல் இருக்கிறோம், இதெல்லாம் பார்த்தாங்க பாருங்க. அந்த பார்வையில தகராறு ஏற்பட்ட உடனே கர்த்தர் சொல்லிட்டாரு, நீ வந்து அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை பார்க்க போகிறதில்லை என்று. வசனம் எடுப்போம், எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்னு பன்னெண்டு. உத்தமமாய் என்னை பின்பற்றின கேனேசியனான எப்புன்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர எகிப்திலிருந்து வந்தவர்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவரும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியால் அவர்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார்.
ஏன் அவர்கள் காண்பதில்லை? இவர்கள் அதை கைப்பற்றுவதற்கு முன்பதாக, அடைவதற்கு முன்பதாகவே அது தங்களுடையதென்று காணவில்லை. ஆகவே அதை காணப்போகிறதில்லை. அருமையானவர்களே, இது ஒரு பெரிய பிரின்சிபல். கர்த்தருடைய வார்த்தையில இது எங்க பார்த்தாலும் இருக்கு பாருங்க. இது தங்களுடையது என்று அவர்கள் காணவில்லை. அவர்களெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் கடவுளுடைய பிள்ளை, கடவுள் எனக்கு இதை கொடுத்திருக்கிறார், இது என்னுடையது என்பதை அந்த காட்சி அவர்களுக்கு முன்னால வைக்கவில்லை. இது ஏன் முன்னால வைக்கணும்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. என்னையா இது, என்னமோ படம் மாதிரி முன்னால வைக்கணுங்கிறாரு, இது கிறிஸ்தவ சபையா என்ன, என்னத்தையோ போதிக்கிறாரு, படம் மாதிரி என் கண்ணு முன்னாலேயே வச்சிருக்கணுன்றாரு. பாருங்க, விசுவாசத்துல இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு அம்சம். விசுவாசம் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை காதுல கேட்கறது மட்டுமல்ல, அது காதுல விழணும், அது வாயில பேசப்பட வேண்டும், அது கண்ணுக்கு முன்பாக எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். விசுவாசம் வேற விதமா பார்க்கிறது. இல்லாமையின் மத்தியிலே நிறைவை காண்கிறது, சுகவீனத்தின் மத்தியிலே சுகத்தை காண்கிறது, தோல்வியின் மத்தியிலே வெற்றியை காண்கிறது. அதான் விசுவாசம். பாருங்க, விசுவாசம் வந்து வேற விதமா பேசுகிறது, வேற விதமா கேட்கிறது, வேற விதமா காண்கிறது. இதெல்லாம் விசுவாசத்திலே சில அம்சங்கள். ஏன் பார்க்க வேணும்னு சொன்னா விசுவாசத்துக்கு இது ரொம்ப முக்கியம். எப்படி விசுவாசிப்பது? எப்படி விசுவாசிப்பதுன்னா அப்படியே பல்ல கடிச்சிட்டு இருக்கிறது இல்ல. கர்த்தருடைய வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், வாயில பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், கண்ணில அது நிறைவேறுதலை கண்டு கொண்டே இருக்க வேண்டும். இந்த இஸ்ரவேல் மக்களுடைய பிரச்சனை என்னன்னா, இவ்வளவு ஆணையிட்டு கொடுத்திருக்காராம் கர்த்தர். வெறும் செய்வேன் என்று சொன்னது, வாக்குத்தத்தம் பண்ணது மட்டுமல்ல, அதை சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறார். அவ்வளவு பண்ணியும் அவர்கள் அந்த காட்சியை தங்களுக்கு முன்பாக வைக்கவில்லை, அந்த வார்த்தைகளை பெருசா எடுத்துக்கொள்ளவில்லை. ராட்சதரை பார்த்து இந்த ராட்சதரை தான் நினைச்சாங்களே ஒழிய, எப்படி இது முடியாது, அது முடியாது, இது நுழைய முடியாதாக்கும், அவர்கள் நம்ம விட பெரியவர்கள் தான் யோசித்தார்கள் ஒழிய இவர்கள் யார் என்பதை யோசிக்க தவறி விட்டார்கள். கர்த்தர் சொல்றார், நீ காண்பதில்லை. நீ காண்பதில்லைன்னா எதை நீ உன் மனக்கண்ணால காண மறுத்து விட்டாயோ அதை நீ காண மாட்டாய் வாழ்க்கையில. நிஜமாக எதை மனக்கண்ணில் முன்னால வைக்க மறுத்து விட்டாயோ, வைக்காமற் போய்விட்டாயோ அதை நீ அடைய முடியாது. இது வாழ்க்கையின் பிரின்சிபல். பாருங்க, வாழ்க்கையில் நாம் எதை காண்கிறோமோ அதை தான் காண போகிறோம். உள்ளத்தில் நாம் எதை காண்கிறோமோ அதைத்தான் நாம் அடைய போகிறோம். உள்ளத்தில் காணவில்லை என்றால் அதை அடைய முடியாது. ஆகவே கண்டு பழக வேண்டும். அருமையானவர்களே, வெறும் ஜபம்னா ஏதோ அப்பா பிதாவேன்னு ஆரம்பிச்சுட்டு ஆமேன்னு முடிச்சோடனே வேற எதையாவது பேசிட்டு இருக்கக்கூடாது. கன்சிஸ்டண்டா இருக்கணும். எதை விசுவாசித்து ஜெபம் பண்ணீங்க? வாக்குத்தத்தை விசுவாசித்தாலும் ஜெபம் பண்ணீங்க, ஜெபம் பண்ணி முடிச்சாச்சு, ஆமேன்னு போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண வேணும்? எல்லா விருப்பமும் ஆசையும் அதோடு ஒத்து போக வேண்டும். எல்லா பேச்சும் அதோடு ஒத்து போக வேண்டும். உங்களுடைய மனதின் காட்சிகள் அதோடு எப்போதும் ஒத்து போய் கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் அதையே கண்டு கொண்டிருக்க வேண்டும். தினந்தோறும் அந்த காட்சியை முன்னால வைக்கணும் பாருங்க, நிறுத்தணும் கொண்டாந்து. ஜெபத்துல என்ன பண்ற, தினந்தோறும் என்ன பண்றீங்க? எந்திரிச்சு ஜெபம் பண்ணும்போது இதுதான் மனதை ஃபோக்கஸ் பண்றீங்க. எல்லாத்தையும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கொண்டாந்து முன்னால் நிறுத்துறீங்க. வாயில பேச ஆரம்பிக்கிறீங்க.
பேசும்போது காதில் அது போய் விழுகிறது, நீங்க பேசுகிறது போய் காதில் விழுகிறது. காட்சியை கண்களுக்கு முன்பாக நிறுத்துறீங்க. என்ன நிறுத்துறீங்க? நேற்று என்ன ஜெபம் பண்ணீங்க? அதை பெற்றுக்கொண்ட காட்சியை உங்கள் கண்களுக்கு முன்பாக நிறுத்துகிறீர்கள். கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. இப்படி பண்ணிக்கொண்டே இருந்தால் தான் விசுவாசம் வேலை செய்கிறது. எதை நீங்கள் மனக்கண்களில் காண்கிறீர்களோ அதைத்தான் அடைய போகிறீர்கள். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம். உபாகமம் ஒன்று முப்பத்தி ஐந்து. உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட அந்த நல்ல தேசத்தை இந்த பொல்லாத சந்ததியாராகிய மனிதரில் ஒருவரும் காண்பதில்லை. பாருங்க, எதுக்கு அவர்களை பொல்லாத சந்ததி என்றார்? பொல்லாத சந்ததினா கர்த்தர் இவ்வளவு வாக்குத்தத்தம் பண்ணி ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தையே எண்ணிட்டு இருக்கிற மறுக்கிறார்கள். அந்த வாக்குத்தத்தத்தையே பேச மறுக்கிறார்கள். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுதலை கண்டுகொண்டே இருக்க மறுக்கிறார்கள். இதை வாயில வைக்கவும் காதலை கேட்டுக்கொண்டே இருக்கவும் இதை கண்களுக்கு முன்பாக வைத்து இப்படி விசுவாசத்தை கர்த்தர் கொடுத்ததை அடையும்படியாக பயன்படுத்த அவர்கள் மறுக்கிறார்கள். கர்த்தர் சொல்றாரு, இது பொல்லாத ஜனம், இந்த ஜனம் அதை அடைய போவது கிடையாது. கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணதை அடைய வேண்டும் என்றால் காதில் அதை கேட்டுக்கொண்டே இருக்கணும், வாய் பேசிக்கொண்டே இருக்கணும், கண்களில் இந்த காட்சி பிரியவே கூடாது, எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, யோசுவாவை இன்னொரு தடவை பார்ப்போம். யோசுவா எட்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். இந்த தடவை ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தோம், எரிகோ பட்டணத்தின் வாசல்கிட்ட வந்த உடனே அவர் சொல்லுகிறார், பார், இந்த ராஜாவையும் இந்த பட்டணத்தையும் இந்த யுத்த வீரர்களையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். முடிஞ்சிருச்சு. அவரை பொறுத்த வரைக்கும், கர்த்தரை பொறுத்த வரைக்கும் இது டன், பினிஷ்டு. இவன் அது முடிந்ததாக காண வேணும். யுத்தம் இனிமேதான் ஆரம்பிக்க போறது இல்லை. அவனுடைய மனதுல முடிஞ்சாச்சு, இது என்னுடையது, இது எனக்கு சொந்தமாய் விட்டது, அப்படி சிந்திக்க வேணும். அதுதான் விசுவாசம். பாருங்க, அதான் விசுவாசம் என்கிறது. இப்பவே நான் அதை பெற்றுக்கொண்டதாக நான் விசுவாசிக்க வேண்டும். எவைகளை விரும்பி கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்க வேண்டும். பெற்றுக்கொள்வோம் என்று அல்ல, பெற்று கொண்டோம் என்று. இது என்னுடையது. அப்ப கர்த்தர் அந்த லாங்குவேஜ் தான் யூஸ் பண்றார். Is a faith God. அவர் விசுவாச தேவன். அவர் சொல்றாரு, நான் உன்னிடத்தில் ஒப்பு கொடுத்தேன். எப்போ கொடுத்தேன்? ஏற்கனவே கொடுத்துட்டேன். அது என் திட்டம், அது நடந்து முடிஞ்சதா நினைச்சுக்க நீயும். பினிஷ்ட், அது அது நடந்தாச்சு. அப்ப என்னுடைய சுகத்தை நான் எப்படி பார்க்க வேணும்? அது என்னுடையது, நான் சுகமானேன். அதனால்தான் வேதம் சொல்லுது, பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்லிக் கொள்வானாக. எப்படியா சொல்ல முடியும்? பலவீனமா இருக்குதியா? உண்மையை தானே சொல்லணும். அப்ப கர்த்தர் என்ன பொய்யா சொல்ல சொல்றாரு? கர்த்தர் ஏன் சொல்ல சொல்றாரு? விசுவாசம் அப்படிதான் வேலை செய்யுது. எப்படி வேலை செய்யுது? பலவீனன் தன்னை பலவீனன் என்று சொல்லிக் கொள்வது பெரிய விசுவாசம் கிடையாது. அவன் இருக்கிறது தான் சொல்லிட்டு இருக்கிறான். விசுவாசம் எப்படி சொல்லுகிறது? பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக, சொல்லிக் கொள்ளட்டும். அப்ப அப்பதான் விசுவாசம் வேலை செய்யும். அப்படிதான் விசுவாசம் வேலை செய்யுது. அப்படிதான் சுகத்தை அடைய முடியும். செழிப்பை எப்படி பெற்றுக்கொள்வது, எப்படி அடைவது? செழிப்பு என்னுடையது என்று நான் விசுவாசிக்க வேணும். எனக்கு கிடைக்க போறது இல்லை, எனக்கு சொந்தமானது, எங்க அப்பன் சொத்து அது. இருக்கீங்களா?
என்னுடைய பரலோக பிதா எனக்காக வைத்திருக்கும் ஐஸ்வர்யம் அது. எனக்கு குறைவில்லை, எனக்கு நிறைவுதான், எனக்கு குறைவே கிடையாது, நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் எப்படி குறைவுபட முடியும்? முடியாது என்று அப்படி எண்ணுகிறது. அதுதான் விசுவாசம் பாருங்க. அப்ப யோசுவா எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பாருங்க. அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இப்போ இன்னொரு பட்டணத்துக்கு வந்திருக்காங்க, ஆயி பட்டணம்னு. இங்கேயும் அதே பிரின்சிபல் தான். இந்த ஆயி பட்டணம் ஒரு முக்கியமான பட்டணம், இதை இவங்க எடுக்கணும். இதை எடுக்கிறதுக்கும் அதே பிரின்சிபல் தான், அதே கோட்பாடு தான். ஆயி பட்டணத்தின் மேல் போ, இதோ ஆயியின் ராஜாவையும் அதன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே. அங்கேயும் இதோன்றார். இதோன்னா பார், பார், இதை முதல்ல ஒரு காட்சியாய் பார். நீ வெற்றி வீரன், நீ வந்து இதுக்கு சொந்தக்காரன் பா. நீ இது முன்னால பட்டணத்தை நின்று நல்ல ஒரு பார்வை பார், இது என்னுடையது. இந்த ராஜா, இந்த யுத்த வீரர்கள், இங்க இருக்கிற ஆயுதங்கள், இங்க இருக்கிற பொருட்கள், இதுல இருக்கிற மரம், செடி, கொடிகள், பழங்கள், இங்க இருக்கிற எல்லா காரியங்களும் என்னுடையது என்பதை பார், இதோ பார்ன்றாரு. இதே மாதிரிதான் பார்க்க தான் போனாங்க, பார்க்க தான் அனுப்பிச்சார் முதல்ல. ஞாபகம் இருக்கா? எண்ணாகமம் பதிமூணாம் அதிகாரத்துல போய் பார்த்துட்டு ஊரை சுத்தி பார்த்துட்டு வாயான்னா போய் என்ன சுத்தி பார்த்துட்டு வந்தாங்க? ராட்சதர் இருக்காங்க அங்கே, அவர்கள் இந்த உயரக்கம் இருக்கிறாங்களாக்கும், அப்படியே நம்மளை சாப்பிட்டுருவாங்களாக்கும், விழுங்கிடுவாங்களாக்கும், நாங்கள் அவர்கள் பார்வையில் வெட்டுக்கிளியில போல் இருந்தோமாக்கும், அவர்கள் பார்வையில் நாங்கள் வெட்டுக்கிளியில போல் இருந்தோமாக்கும், இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. பாருன்னு சொன்னா எதை பார்த்துட்டு வர சொன்னார்? இதைய பார்த்துட்டு வர சொன்னார். நல்ல தேசத்தை சுத்தி பார்த்து அதன் திராட்சை பழங்களை பாரு, அதன் மாதுளம் பழங்களை பாரு, அதுல என்னென்ன நன்மை இருக்குது அதை பாரு, பாலும் தேனும் ஓடுதான் பாரு, எல்லாம் நல்லா இருக்குதான் பாரு, ஒரு டூர் ஒன்று போயிட்டு வாப்பா, இதுதான் உன்னுடைய தேசம், இது உனக்கு நான் கொடுத்து விட்டேன், இது உனக்கு சொந்தமானது, போய் ஒரு சுத்தி பார்த்துட்டு வான்னா அதை பற்றி ஒரு காமெண்டரி கொண்டாட சொல்ல அவரு. சுத்தி பார்த்துட்டு வந்து, ஆஹா பார்த்தேன், இது நல்லா இருக்குது, இது பழங்கள் நல்லா இருக்குது, பாலும் தேனும் நல்லா இருக்குது, இதனுடைய செழிப்பு நல்லா இருக்குதுன்னு வந்து சொல்லுன்னா வந்து கதையை வேற மாதிரி சொல்றாங்க. அதனால தான் சொல்றாரு, நீ அதை காண மாட்டாய், ஏன்னா நான் பார்க்க சொன்னதை நீ கண்ணுக்கு முன்னால வைக்கல. விசுவாசத்தினாலதான் நீதிமான் பிழைப்பான். இந்த விசுவாச வாழ்க்கைங்கிறது எப்படிதான் பாருங்க, இது வந்து வேற விதமான வாழ்க்கை இல்ல. இது ஏதோ நம்ம மாம்சீக முயற்சியில் நடக்கிற காரியங்களை தந்திரம் பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி உருட்டி பெரட்டி பெற ஒரு காரியம் அல்ல. சில கிறிஸ்தவங்க இன்னும் அதுல தான் இருக்கிறாங்க பாருங்க, ரட்சிக்கப்பட்டாங்க, ஆனா இன்னும் தந்திர வாழ்க்கை தான். ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட, ரொம்ப தந்திரமா இருக்கணும் பிரதர் இந்த உலகத்துல, அப்பதான் பொழைக்க முடியும் பிரதர், தந்திரத்திலே பொழைக்கலாம்னு அவருக்கு ஒரு எண்ணம் பாருங்க. இப்படி அப்படி பண்ணி என்னத்தையும் அது பண்ணி அப்படி பொழைக்கலாம். இல்லை இல்லை, தந்திரத்தில் இல்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அப்படிதான் பொழைக்கிறது இந்த உலகத்துல. கர்த்தரை நம்பி பொழைக்கிறது, மனுஷனை நம்பி அல்ல. பிச்சு பிடுங்கி பீராண்டி நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி அப்படி பிழைக்கிறது இல்லை.
எப்படி பிழைக்கிறது? கர்த்தரிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு சகல நன்மையான ஈவும் பரலோகத்தில் இருக்கிற அந்த பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. மனுஷன் இருந்து இப்படி வர்றது இல்லைங்க, அப்படி இருந்து அங்கிருந்து இப்படி வர்றது. அதனால என் கண்ணெல்லாம் எப்போ அங்க இருக்குது, என் கையெல்லாம் அங்க உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதை பார்த்து கொண்டிருக்கிறேன், அதை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறேன், அங்கிருந்து வருகிறது. இதுதான் விசுவாசத்தில் நீதிமான். அப்ப என்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் எதுல இருக்குது? கர்த்தர் என்ன வாக்கு பண்ணி இருக்கிறார், அவர் என்ன சொல்லி இருக்கிறார். தினந்தோறும் கொஞ்சம் நேரம் எடுத்து அதை என் கண்ணுக்கு முன்னால நான் வைக்க வேண்டும். பண்றீங்களா அதை? ஜபத்துக்கு உட்காரும் போது என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை கொஞ்சம் முன்னால கொண்டு வரணும். அதை அப்படியே சொல்லணும் திருப்பி, கர்த்தாவே எப்படி சொல்லி இருக்கிறீரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறீரே, ஆகையால் நான் சொல்லுவேன் கர்த்தர் என் சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இப்படி கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை முன்னால கொண்டு வரணும். அப்புறம் சொல்றது மட்டும் இல்ல, அந்த காட்சியை நான் காண வேண்டும், அது நிறைவேறுவது போல காண வேண்டும். என்னத்தை கேட்டேன் அதை பெற்றுக்கொண்டது போல நான் காண வேண்டும். என்னத்தை விரும்புகிறேன் அதை பெற்றுக்கொண்டவனாக என்னை தினந்தோறும் காண வேண்டும். காலையிலும் காண வேணும், மத்தியானமும் காண வேணும், சாயங்காலமும் காண வேணும், ராத்திரி படுக்கும் போதும் கொஞ்சம் நேரம் எடுத்து அப்படியே அதை கொண்டு வந்து மனசு முன்னால நிறுத்தி அப்படியே கர்த்தரை ஸ்தோத்தரிச்சு அந்த காட்சியை உள்ளத்துல வச்சுட்டு படுத்து பாருங்க. இதே தான் கனவா இருக்கும் நைட்டு முழுக்க. எது? நீங்க கேட்டதை பெற்றுக்கொண்டதை கனவு காண்பீர்கள். தொழில் வியாபாரம் செய்கிறவர்கள் உங்கள் கையின் பிரயாசங்கள் பெருக வேண்டுமா, வெற்றி பெற வேண்டுமா, என்ன பண்ண வேணும்? என்னத்தை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை தியானிக்க வேண்டும். அருமையானவர்களே, கண்களுக்கு முன்னால வைக்க வேண்டும். விசுவாசம் அப்பதான் வேலை செய்து பாருங்க. விசுவாசம் என்கிறது ஆவுன்னு என்னத்தையோ கூச்சல் போடுறது இல்ல. விசுவாசம் என்கிறது இந்த தேவனுடைய வார்த்தையை கொண்டாந்து கண்ணுக்கு முன்னால வைத்து கர்த்தரை துதித்து இதை நான் பெற்றுக்கொண்டதாக நான் காண வேணும். நான் அதில் பெற்றுக்கொண்டு அது நடுவில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது போல காண வேண்டும். அப்ப கர்த்தர் சொல்றாரு, இந்த ஆயி பட்டணத்தையும் எரிகோ பட்டணத்தையும் எடுத்தது போல தான் எடுக்க போற. நீ எப்படி எடுக்க போற? முதல்ல பார், இது எல்லாத்தையும் உன்னிடத்தில் ஒப்பு கொடுத்தேன் என்பதை பார் என்று சொல்லுகிறார். அதே பிரின்சிபல் தான் பாருங்க. நீங்க எங்க பார்த்தீங்கன்னாலும் இதுதான். முதல்ல பார்க்க சொல்றாரு, அப்புறம் தான் அவன் கையில வந்து அது கிடைக்கிறது. எப்படி பார்க்க வேணும்? இது தன்னுடையது என்று பார்க்க வேண்டும். எதை தன்னுடையது என்று காண்கிறானோ அதைத்தான் அவன் பெற்றுக்கொள்கிறான். உபாகமம் முப்பதாம் அதிகாரம், உபாகமம் முப்பது பதினைந்து. இதோ, எப்பெல்லாம் இதோன்னு வருதோ அப்பெல்லாம் என்ன அர்த்தம்? பாருன்னு அர்த்தம். நிறைய நிறைய இடங்கள்ல இதோன்னு வருதுன்னா ஆங்கில பைபிளில் பார்த்தீங்கன்னா சீன்னு இருக்கும். இந்த வசனத்தை வாசித்து பாருங்க, ஆங்கிலத்தில் சி, பாருப்பாங்கிறார். என்ன பார்க்கிறது? இதோ பார், ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். நீ பிழைத்து பெருகும்படி நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழியில் நடக்கவும் அவர் கற்பனையில் கட்டளையிலும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன்.
அப்ப என்ன சொல்றாரு? பார், ஜீவனையும் மரணத்தையும் உனக்கு முன்பாக வைத்தேன்றார். ஜீவன் என்று சொன்னால் எல்லா நன்மைகளின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்குது. அந்த ஒரு வார்த்தையில எல்லா நன்மையும் அடங்கி இருக்குது. ஆவி, ஆத்மா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம் எல்லாவற்றுக்கும் தேவையான சகல நன்மைகளும் அந்த ஒரு வார்த்தையில் அடங்கி இருக்குது. தீமை என்று சொன்னால் அல்லது மரணம் என்று சொன்னால் எல்லா தீமையும் அதில் அடங்கி இருக்கிறது. ஜீவன் என்று சொன்னால் எல்லா நன்மையும் உள்ளடக்கிய வார்த்தை. மரணம் என்கிற வார்த்தை எல்லா தீமையும் உள்ளடக்கிய வார்த்தை. மனுஷனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு, பாவம் செய்த பிறகு நன்மையும் தீமையும் உண்டாயிருக்குது. நன்மையும் தீமையும் ரெண்டும் அவனுக்கு முன்னால் இருக்குது பாருங்க, ரெண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்றாரு, பார்க்கிறது மட்டுமல்ல, ஜீவனை தெரிந்து கொள், ஜீவனை தெரிந்து கொள் சொல்றார். பத்தொன்பதாம் வசனத்தில், நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் என்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு பாரு, எடுத்துக்கொள், பார், எடுத்துக்கொள். இதுதான் தேவனுடைய வசனத்தினுடைய மகா பெரிய ஒரு பிரின்சிபல் பாருங்க. பார்க்க வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, போன தடவை எரேமியாவை குறித்து சொன்னேன். எரேமியா எப்படி, ஆண்டவரே நான் சிறியவன், என்னால் முடியாது, நானா தீர்க்கதரிசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். கர்த்தர் சொல்றார், இல்லை இல்லை, உன் தாயின் கர்ப்பத்தில் நீ உருவாகும் முன்னே உன்னை கண்டேன், அநேக ஜனங்களுக்கு உன்னை தீர்க்கதரிசியாக வைத்தேன் என்று கர்த்தர் சொல்றார். கர்த்தர் சொல்றார், என் பிக்சர் வேற மாதிரி இருக்கு, உன்னை பற்றி என் பிக்சர் வேற மாதிரி இருக்கு. உன்னுடைய பிக்சர் எப்படி இருக்குது? முடியாத ஆண்டவரே, நான் ரொம்ப சின்ன ஆண்டவரே, என்னால் முடியாது, இவ்வளோ பெரிய வேலை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, வேற யாராவது ஆள் பாரு ஆண்டவரேங்கிறான். அவர் சொல்றாரு, எனக்கு பிக்சர் ஆல்ரெடி செட், நான் வச்சுட்டேன், என் பிக்சர் நான் மாற்றிக்கிறது இல்லை, உன் பிக்சரை நீ மாற்று, என்னால் முடியாதுன்ற பிக்சரை மாற்றி முடியுன்ற பிக்சருக்கு வா. நான் தீர்க்கதரிசியாக இருக்க முடியாதுங்கிற எண்ணத்தை மாற்றி உள்ளத்தில் வேற ஒரு எண்ணத்தையும் வேற ஒரு காட்சியும் வை. என்ன காட்சியை வை? இடிக்கவும் பிடுங்கவும் கட்டவும் நடவும் உன்னை வைத்தேன். அப்ப இடிக்கிறது போல, கட்டுறது போல, நடுகிறது போல, பிடுங்குகிறது போல ஒரு காட்சியை நீ கண்டுகொண்டு நீ பலத்த காரியங்களை செய்கிறது போல ஒரு காட்சியை காணு. பாருங்க, ஊழியத்தில் ஊழியக்காரர்கள் எப்படி முன்னேற்ற பாதையில செல்ல முடியும்? நான் பலவீன, நான் ஒன்றும் இல்லை பிரதர், நான் எனக்கு ஒன்றும் முடியாது பிரதர், என்னால் அது முடியாது பிரதர், இது முடியாது, அப்படி இல்லை. எப்படி முன்னேற்ற பாதையில செல்ல முடியும்? கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார், இப்படி இருக்கும்படியாக வைத்திருக்கிறார். ஆகவே நான் கட்டவும் இடிக்கவும் பிடுங்கவும் நடவும் இதெல்லாம் பண்ண என்னால் முடியும். கர்த்தர் என்னென்ன செய்ய சொல்லியிருக்கார் அதெல்லாம் செய்ய முடியும். அப்படி செய்கிறதாக என்னை நான் காண வேண்டும். செய்கிற காட்சி எனக்குள்ளே நான் காண வேணும். அப்பதான் அது நடக்கும் பாருங்க.